எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு முறையாக கல்வி உதவித்தொகை அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பு கூட்டத்தில் தீர்மானம். மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர்கள் மற்றும் மக்கள் கூட்டமைப்பு ஆலோசனை கூட்டம் திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர் மாரியப்பன், செயலாளர் மாரியப்பன், பொருளாளர் முருகன், துணைத் தலைவர் ஸ்ரீராம் அன்பு, துணை செயலாளர்கள் அந்தோணி, பாக்யராஜ், ராமச்சந்திரன், ஒருங்கிணைப்பாளர் முருகன், பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய மாநில செயலாளர் தேவேந்திரன் உள்ளிட்ட பலர் பேசினர். துறை வாரியாக பொறுப்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும். எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு முறையாக கல்வி உதவித்தொகை கிடைக்க வேண்டும். இதற்காக மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலர் அவர்களிடம் நேரில் பேச்சுவார்த்தை நடத்தவும் முடிவு செய்யப்பட்டது. எஸ்சி எஸ்டி மக்கள் மீது நிகழ்த்தப்படும் வன்முறைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.